அனைவருக்கும் வணக்கம். Jama இது வந்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்துக்கு இந்த படத்தை ப்ரொடியூசர் போட்டு போட்டு காட்டினார். ஆமாம், நிறைய படங்கள் அங்கே திரையிட்டு இருக்கோம். ஆனால் இன்று ஒட்டுமொத்த உறுப்பினர்களுக்கும் படம் முடிஞ்ச ஒவ்வொரு கிளாப்ஸ், ஒவ்வொரு காட்சியும் அவங்க ரசிச்சாங்க. எங்கள் உறுப்பினர் அனைவருக்குமே நிறைய இதில் வந்து இயக்குனர் இருக்காங்க, உதவி இயக்குனர் இருக்காங்க, அனைவருக்கும் ஒரு நிறைவான படமாக அந்த Jama அமைஞ்சிருக்கு. இது சிறிய பட்ஜெட் அப்படி அப்படி படம் சொல்கிறாங்க. படத்தில் வந்து சிறிய பட்ஜெட்டு பெரிய பட்ஜெட்டும் இல்லை, எது மக்களுக்கு பிடிக்குது பிடிக்குதோ, எது ஒரு ஒரு ரசிகனுக்கு மன நிறைவை தருதோ அதுதான் பெரிய படம். அது மன நிறைவை தராத படமும் தரமில்லாத படங்களும் அது பெரிய படமாக இருந்தும் ஒரு பேருக்கு தான் பட்ஜெட்டும் பெருசாக இருக்கலாம். ஆனால் படைப்புங்கிறது ரசிகனுக்கு அவனுக்கு ஒரு ஒரு திருப்தியாக இருக்கணும். இது Jama அப்படிங்கிற பொறுத்தவரையும் உண்மையிலேயே ஒரு காலத்தில் ஒரு ஒரு அவார்ட் ஃபிலிம், நேஷ்னல் அவார்டு அப்படின்னா சத்யஜித் ரே படம் அப்படிம்பாங்க, பெங்காலி படம் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த Jama வந்து நான் இப்போ சொல்கிறேன், ஒரு சத்யஜித் ரேக்கு விட அதில் சத்யனா சத்யஜித் ரே பெங்காலி இதுக்கான நிகரான படமாக இருக்கும். தமிழ் படங்களையும் நாங்கள் அது மாதிரி ஒரு தரத்தை கொடுக்க முடியும், ஒரு வாழ்வியல் கொடுக்க முடியும், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு படத்தை கொடுக்க முடியும்னு நிரூபித்த படம் தான் Jama. இயக்குனர் இயக்குனர் வந்து பாரி இளவழகன். ஆமாம், இவர் வந்து ஃபர்ஸ்ட் இயக்குனர் ஒரு படம்னு பார்த்து இருக்கோம், அவரே தான் படத்தில் ஹீரோ. ஆமாம், அவர் இயக்குனர் ஒரு இடத்துல இயக்குனர் மிஞ்சிறாரு, ஒரு ஒரு ஆர்டிஸ்டா அவர் மிஞ்சிறாரு. ஒரு இயக்குனருக்கும் நடிகருக்குமான போட்டி மாதிரி ஆகி போச்சு. மாறி மாறி வெற்றி கடைசியா ஒரு மிகச்சிறந்த நடிகர் ஒருத்தவங்களுக்கு தமிழ் திரையுலகம் கிடைச்சிருக்கு. ஒரு நான் சொன்ன ஒரு மிகையா கூட இருக்கலாம், சிவாஜி கணேசன், கமலஹாசன், இந்த மாதிரி ஒரு ஒரு நம்ம வேந்திருப்போம்ல, ஒரு சலங்க சலங்கொலி பார்க்கும்போது கமலஹாசன் பார்த்து வியந்தோம், ஒரு சிப்பிக்குள் முத்து பார்க்கும்போது கமலஹாசன் பார்த்து வியந்தோம். ஆனால் இந்த படம் அறிமுகம், ஜமாவில் இந்த ஹீரோ அறி அறிமுகம், ஒரு ஒரு அறிமுகங்கிற ஒரு எங்கேயுமே அந்த ஒரு அறிவு தெரியும், ஒரு கைதேர்ந்த கலைஞராக தெரியாரு. ஏன்னா அந்த கதையிலும் சரி, அந்த அந்த கலையிலும் சரி, தெருக்கூத்து கலையிலும் அவர் வந்து ஊருக்கு போயிருக்காரு. இந்த படத்தை இப்படிப்பட்ட ஒரு படத்தை, ஏன்னா இது வந்து வியாபார நோக்கில் இந்த படம் எடுக்கலை, ஒரு முழுக்க முழுக்க ஒரு கலையின் நேசிப்பு தான். அந்த அடிப்படையில் தான் ப்ரொடியூசர் வந்து சாய் வெங்கடேஷ் படத்தை இயக்கியிருக்காரு. அவர் வந்து இப்போ இதில் வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதில் நம்ம ஒரு கோடி சம்பாதிப்போம், ரெண்டு கோடி சம்பாதிப்போம், அந்த தாட்டே அவருக்கு இல்லைங்கிறது எனக்கு படைப்பை தெரிஞ்சு போச்சு. இது ஒரு அர்ப்பணிப்பு. என்ன சொல்கிறேன், ஒரு தயாரிப்பாளர் சரி, டைரக்டர் சரி, நடிகர் சேத்தன் சாராக இருக்கட்டும், எல்லாருமே இது வந்து ஒரு நம்ம ஒரு நடிக்கிறோம், ஒரு படம் பண்ணுறோம், விற்க போகிறோம், ரிலீஸ் பண்ண போகிறோம், எதுவுமே இல்லை சார். அவங்க ஷூட்டிங் போகும்போதெல்லாம் கலைக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க. ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது ஒரு திரைப்படம்னு நினைப்பு அவங்களுக்கு வந்திருக்கும். எனக்கு அதை உணர முடியுது. இந்த படம் வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணணும். மக்கள் வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து குறிப்பிட்ட ஹீரோ படத்துக்கு தான் நான் போவேன் அப்படிங்கிறது அவங்க நீங்கள் அவங்களுக்கு தான் நல்லது, சினிமா துறைக்கு நல்லது இல்லை. என்ன நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு போய் பார்த்து படத்தை வெற்றி அடையும் போது என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்புறம் இருபது கோடி சம்பளம் கூட்டுறாங்க. இன்னொரு ஹீரோ படத்தை தொடர்ந்து வெற்றி அடையும் போது பண்ணுறாங்க, ஐம்பது கோடி வாங்கின ஹீரோ எழுபத்தஞ்சு கோடி வாங்குறாங்க. நீங்கள் பெரிய படத்துக்கு போங்க, தப்பு இல்லை. நீங்கள் போக போய் பார்க்க பார்க்க அவங்க சம்பளம் கூடும். ஆனால் இந்த மாதிரி jama மாதிரி படங்களை பார்த்தீங்கன்னா திரைத்துறையின் தரம் கூடும். நீங்கள் ஹீரோவை ஓகே, அது டைம் பாஸ். நம்ம இந்த பெரிய ஹீரோ நடித்த படம் போய் பாருங்க, அது பார்க்கணும் இல்லை, அதையும் பாருங்க. அது வந்து வியாபார நோக்கில் அவங்க புதுசு சம்பாதிக்கிறதுக்கும் நடிகர்கள் சம்பாதிப்பதற்கும் ஒட்டுமொத்த டெக்னிக் சம்பாதிக்கிறதுக்கும் தான் அது யூஸ் ஆகும். ஒரு பெரிய படம் வெற்றி அடைஞ்சிட்டா அந்த அந்த படத்துக்கு கேமராமேன் அடுத்த படத்துக்கு பல லட்சம் கூ சம்பளம் கூட்டுவார். கதாநாயகி அது அடுத்த படத்துக்கு அவங்க பார்த்துட்டு ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி கூட்டுவாங்க. பெரிய நடிகர்களையும் பெரிய டெக்னீஷியன்களையும் பெரிய ப்ரொடியூசர்களுக்கும் அவங்களுடைய வியாபாரத்தையும் அவங்க சம்பளத்தையும் கூட்டுறதுக்கு தான் பெரிய படங்கள் வெற்றி உதவும். இந்த jama மாதிரி பட வெற்றி வந்து தான் தம் ஒட்டுமொத்த தமிழ் திரைக்கோட வெற்றிக்கு உதவும். சுயநலத்தில் நீங்கள் வந்து அது மட்டும் பார்ப்போம் இது மட்டும் பார்க்காதீங்கன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி படத்துக்கு தேட்டருக்கு வாங்க. ஒன்றே சொல்கிறேன், திரைப்படம் என்பது திரைப்படம் என்பது திரையில் வெளியிடப்படுவது, திரையரங்கில் வெளி வெளியாக வேண்டும், திரையரங்கில் வெற்றி அடைய வேண்டும். நாங்கள் ஓடிடியில் பார்த்துக்குவோம், சாட்டில் பார்த்துக்குவோம், அது வேற பிஸ்னஸ்ங்க, அது வேற பிஸ்னஸ். திரைப்படம்னா அது திரையில் வெட்டு தான் திரைப்படம். இன்னைக்கு அது இல்லை. சின்ன படங்களுக்கு திரையரங்குக்கு நிறைய பேர் குற்றம் சொல்கிறாங்க, சின்ன படங்களுக்கு திரையரங்கம் தரமாட்டேங்கிறாங்கன்ட்டு. அந்த குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன். அவங்களுக்கு அவங்க அவங்க மேலே நம்ம பழி சொல்லவே கூடாது. திரையரங்களுக்கு சின்ன படங்களுக்கு திரையரங்களுக்கு மக்கள் வருவதில்லை. வந்தால் தான் தேட்டர் கொடுப்பான். பத்து பேர் பாஞ்சு பேர் இப்போ ஓப்பன் சுகம் வந்தால் அடுத்த படம் அவன் சின்ன படம் தர மாட்டாங்க சார், பயப்படுவான் அவனும். அப்போ தயாரிப்பாளர் சங்கமும் அரசாங்கமும் கலந்து ஆலோசித்து ஏழைகள் தேட்டருக்கு எளிதாக வருவதற்கான ஒரு ஒரு இது கொண்டு வரணும். அதுக்கான திரையரங்கத்தை கொண்டு வரணும், அதுக்கான டிக்கெட் ரேட்டு, அதுக்கான ஒரு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லாம் அந்த இது ஒன்று டைம் பாம்பு வச்சது மாதிரி ஹவருக்கு நாற்பது, அடுத்து எண்பது. படம் பார்த்துட்டு வெளியே வந்தால் படம் டிக்கெட்டு நூற்றி நாற்பது ரூபா, கார் பார்க்கிங் கொடுக்க இரநூறுவா கேட்குறான். எப்படி அடுத்த படத்துக்கு வருவான் அவன்?
அப்போ இது எல்லாமே அது இன்னைக்கு தயாரிப்பு சங்கத்தில் அழகாக இன்னைக்கு பேசுகிறாங்க. இன்னைக்கு உண்மை நல்ல விஷயம் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. தயாரிப்பு சங்கத்தில் கூடி இதுக்கெல்லாம் ஒரு தீர்வுக்காக பேசியிருக்காங்க. அது நல்ல தீர்வாக வரணும். அது முக்கியமான தீர்வாக திரையங்க திரையரங்களுக்கு ஏழைகள், அடித்தள மக்கள், அன்றாடம் காட்சிகள், தினக்கூலிகள் இவங்களாம் நினைச்சா தேட்டருக்கு வரங்கிற வழியை தயவுசெய்து அரசாங்கம் வந்து உருவாக்கணும். அரச அரசாங்கம் என்பது பணக்காரர்களுக்காக அல்ல, கோடீஸ்வரர்களுக்காக அல்ல. நல்ல அரசாங்கம் என்பது ஏழை மக்களுக்காக தான். அதுதான் நல்ல அரசாங்கம். அப்போ ஏழை மக்களுக்கு இன்னைக்கு ரொம்ப தேவை. இன்னைக்கு ஆம் நிறைய குடியாரங்க வந்து ரிலாக்ஸுக்கு குடிச்சிட்டு போயிடறாங்க. ஏன் குடிக்கிறாங்கன்னா அவனால தேட்டருக்கு வர முடியாது. தேட்டரில் வந்து படம் பார்க்க வச்சாலே அவன் பாதி ரிலாக்ஸ் ஆயிடுவான் சார். ஃபஸ்ட்டு அவனுக்கு ரிலாக்ஸ் எங்கேயுமே கிடைக்கல, அவன் எங்கே போவான்? அப்போ அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது, அங்கே போகிறான். குடி அதிகமாவதற்கும் குடிகாரர்கள் அதிக அதிக அதிகமாவதற்கும் காரணம் சினிமா டிக்கெட் ரேட் அதிகமாகிடுச்சு. அவனால சினிமா பார்க்க முடியல. முன்னெல்லாம் பா இரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தேட்டருக்கு போனால் எண்பது பர்சன்ட் நம்மளாம் இருப்பான், கை தட்டுவான், விசில் அடிப்பான். இருக்கான் அவன்? இப்போ எங்கே அவன் எங்கே போயிருக்கான்? டாஸ்மாக் போயிட்டான். ஏன் போகிறான்? அவனுக்கு ஒரு இருந்த ஒரே பொழுதுபோக்கு, ஒரே ரிலாக்ஸு சினிமா தேட்டரு. அங்கே அவனை வர முடியல, பணக்காரன் தான் வர முடியுது, ஃபேமிலியோட அவனுக்கு கொண்டாட முடியல, போயிடறான். அதனால அரசாங்கம் வந்து ஏழை மக்களுக்கானதான் அரசாங்கம். பணக்காரர்கள் யாருன்னா உங்களுக்கு வரி கட்டுவாங்க, டேக்ஸ் கட்டுவாங்க. இன்னொன்று, சினிமா துறையில் சும்மா இல்லை. நான் வந்து என்னைக்கே கவர்மெண்ட்ல வந்து உரிமையாக நாங்கள் கேட்குறேன், திரைத்துறை திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கு தான் அரசாங்கத்திடம் உரிமையாக கேட்க முடியும். ஏன்னா ஒரு வருஷம் கணக்கு போடுங்க, எங்கள் சினிமாவில் வந்து எவ்வளோ டேக்ஸ் உங்களுக்கு வருதுன்ட்டு, எத்தனை கோடி வருதுன்னு கணக்கு பண்ணுங்க. ஒரு படம் இரநூறு கோடி பட்ஜெட்டு, அது முந்நூறு கோடி கலெக்ஷன் ஆச்சுன்னா இப்போ சொல்கிறேன், அதில் ஐம்பது கோடி அரசாங்கத்துக்கு போகுங்க, ஐம்பது கோடி அரசாங்கத்துக்கு போகுது. அப்போ நாங்கள் கேட்போம், எங்கள் வரியை வாங்கிட்டு கொஞ்சம் இல்லை கோடிக்கணக்கில் எங்கள் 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 திரைத்துறை வந்து வரியை வாங்கிட்டு எங்கள் ஏழைகள் வந்து படம் பார்க்க முடியும்னா என்னங்க, எதுக்குங்க அது இப்போ அரசாங்கம்? தயவுசெய்து இன்னைக்கு இது ப்ரொடியூசர் கவுன்சில் நல்ல மேட்ரு பேசுகிறாங்க. நீங்கள் வந்து நடிகர் சங்கத்தோடு பேசுவது ஆரோக்கியமான விஷயம், பெப்சியோடு பேசுவது ஆரோக்கியமான விஷயம். அது மட்டும் பத்தாது, நீங்கள் அரசாங்கத்தை பேச வேண்டும். இந்த அரசாங்கம் எல்லா படமும் சரிசமமாக ரிலீஸ் ஆகிறதுக்கு வழிவகுக்க வேண்டும். அது சரியான அரசாங்கம். இதுல பாரபட்சம் இருக்கக்கூடாது, பாரபட்சம் இருக்கக்கூடாது. எல்லாரும் தொழிலாளி தான், எல்லாரும் உழைப்பாளி தான். இவர் காசு வந்து என்ன தலை கொட்டுனாங்களா படம் பண்ணுறதுக்கு? இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாரு, எவ்வளோ வந்து ப்ரொடியூசர் பணம் புரட்டியிருப்பாரு.
இவங்க டைரக்டர் அவர் எவ்வளோ அர்ப்பண அவர் எவ்வளோ உழைப்பு அர்ப்பணிச்சிருப்பாரு. அப்போ நீங்கள் படம் படம் சின்ன படமோ பெரிய படமோ அதை திரையிடுவதற்கு சரிசமமான சூழ்நிலை உருவாக்க வேண்டும். குறிப்பிட்ட படம் தான் ரிலீஸ் ஆகும், குறிப்பிட்ட படத்துக்கு தேட்டர் கிடைக்காதுங்கிறத தயவு செய்து இதில் நான் இப்போ சொல்கிறேன். தயாரிப்பாளர் சங்க மீட்டிங்கில் முக்கியமான அம்சம் நீங்கள் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பேச வேண்டும், தமிழ்நாடு அரசாங்கம் பேசணும். ஏன்னா திரைக்கும் அரசாங்கத்துக்கும் எப்பவுமே நல்ல ஒரு நட்புறவு இருக்குது. எம்ஜிஆர் காலத்துலேருந்து அப்படி ஜெயலலிதா மேடம் அவங்க வரைக்கும் அப்போ கலைஞர்லாம் அவ்வளோ நேசிச்சிருக்காங்க. சினிமா வந்து ஒரு அரசியல்வாதிட்ட பேசுறதை விட ஒரு சினிமாக்கார்ட்ட பேசுறதுல அவ்வளோ சந்தோஷப்படுவார் கலைஞர் அவர்கள். அந்த அளவுக்கு அவர் வந்து சினிமா நேசிச்சவர். இன்னைக்கு இருக்கிற தமிழக முதல்வர் இவரும் திரைத்துறையில வாழ்ந்து வாழ்ந்திருக்காரு. திரைத்துறை பற்றி நல்லா தெரியும். அதுக்கடுத்து அங்கே முக்கியமாக இருக்க உதயநிதி ஸ்டாலின், அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அவர் அரசியல்வாதி இல்லை, அவர் முதல்ல அவர் நடிகர். அவர் நடிக்கும்போது அரசியலில் எந்த பொறுப்பும் இல்லை. திமுக உறுப்பினராக இருந்திருக்காம தவிர அவர் பெரிய இந்த பொறுப்புல இல்லை, ஒரு நடிகராக தான் இருந்தார். ஒரு நடிகர் தான் அடுத்து அங்கே அரசியலுக்கு போயிருக்காரு. ஆனால் எல்லாருமே நம்மளாம் ஒரு குடும்பம் தான். அதாவது எங்க இந்த குடும்பத்தை கொஞ்சம் வாழ வைங்க. இந்த படத்தை மக்கள் தயவுசெய்து வந்து டிக்கெட் எல்லாம் பார்க்காம என் நல்ல கலைஞர்களை வந்து ஆதரவு தெரிவித்து வாழ வைங்க. நன்றி, வணக்கம்.
சார், இயக்குனர் சங்கத்துல வந்து நீங்க மட்டும்தான் இது பண்றீங்க. நீங்க ஒண்ணு ஆர்கே சொல்லுங்க சார், ரெண்டு பேர் தான் வராங்க. முன்னணி இயக்குனர் சார் இருக்கவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க மூவியை பார்த்து ஒரு வீடியோ பதிவு போடலாம், இல்லாட்டி ஒரு ட்விட்டர் போடலாம். எதுவுமே பண்ணாம நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வராங்க. யாரும் கூப்பிட்டா வர மாட்டேங்காங்களா? வர்றது இல்லையா?
இல்லை இல்லை நீங்கள் இந்த படத்துக்கு தான் வந்து என்னை பார்த்துட்டு நினைக்கிறேன்.
இல்ல, எல்லா படத்துக்கும் வரீங்க, நீங்க மட்டும் வரீங்க, வேற யாரும் வர்றது இல்லைன்னு கேட்டேன்.
எலி இல்லை எலி எழில் சார் இல்லை இல்லை நான் வந்து பொதுச் செயலாளர், அதனால் மேக்ஸிமம் வந்து இருக்கணும். இப்போ எழில் சார் பல படத்துக்கு வந்திருக்காரு. சரண் சார் வந்து பொருளாளர், அவரும் பல படத்துக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து சரவணன் சார் வந்தார்ல, அவரும் எங்கள் சங்கத்தில் அவரும் பொறுப்பில் இருக்காரு. அதனால் செல்வன் சார் வந்து ரெண்டு படத்துக்கு வந்தார்.
அவங்க அந்த கேட்டகரி
இல்லை இல்லை ஆறு ஆறு இது வருஷம் போய் அவர் ஊரில் இல்லை, அதனால வரல. யார் யாருக்கு டைம் கிடைக்குதோ அதில் இப்போ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் இதில் வந்து எழில் சாராக இருக்கட்டும், சரண் சாராக இருக்கட்டும், ஒரு செல்வமணி சாராக இருக்கட்டும், அது பாரபட்சம் பார்க்குறதுல எல்லா படத்தும் வாழ்த்துறோம். இன்னைக்கு வந்து செல்வமணி சாருக்கும் உதயகுமார் சார் இன்னைக்கு ஊரில் இல்லாதனால நான் வந்து இருக்கேன். நான் அதை சங்கத்தை குழப்பம் உண்டாக்குவேன். அடுத்து
இப்போ வந்து ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சமூக வலைதளத்துல ஒரு ட்விட்டர் இந்த படத்தை பத்தி, இந்த படத்தை வெற்றியோட வாழ்த்துட்டு அந்த படத்தை போய் பாருங்கன்னு சொல்லி ஒரு பதிவு கூட போடலை. சரி, ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கார், ஆடியோ லான்ச்சுக்கார் வந்து இந்த படக்குழுவினரோட வாழ்த்தை கூட இது பண்ணலை. ஸோ இப்போ கூட ராஜா சார் வந்திருக்கலாம், மூவி பார்த்துருக்கலாம், பார்த்தோன்னே என்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து ப்ரொடியூசர் சார் சொல்லுது, அவங்க இருந்திருந்தா ஓரளவுக்கு மூவி வந்து பிக்கப் ஆகக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஒரு முன்னணி ஒரு மியூசிக் டைரக்டர், மக்களால் கொண்டாடப்படக்கூடிய மியூசிக் டைரக்டர் இப்படிப்பட்ட ப்ரொமோஷனுக்கு வராம இருக்க காரணம் என்ன? அவங்களும் வரல. Nayanthara மேடம் அவங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க. அவங்களோட மூவி தான் கூழாங்கல். அவங்களும் நம்ம அவங்களோட அவங்களோட செய்தி.
அஜித் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அதில் ஒர்க் பண்ணவங்களாம் வந்து இந்த மாதிரி பப்ளிசிட்டிக்கு இந்த மாதிரி இதுக்கு உறுதுணையாக இருக்கணும், எடுக்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் Ilaiyaraja போன்ற பெரிய ஒரு ஒரு பேர் பெற்ற இசையமைப்பாளர் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இது ஒரு சிறிய பட்ஜெட் படம், புது புது இயக்குனர், புது தயாரிப்பாளர், இந்த படத்து அதை இந்த படத்துக்கு அவர் இசையமைக்க ஒத்துட்டார்ல, அதுவே ஒத்துழைப்பு.
நீங்க பேசுங்க.
ஏன்னா யார் யார் புது ஆளா இருக்கா, ஏன் புது புது ப்ரொடியூசர் அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
கரெக்ட்.
ஏன்னா அவருக்கு இதுக்கு சம்பா இதுக்கப்புறம் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லைங்க. அவருக்கு கோடிக்கணக்கில் கொட்டிக்கிருக்கு, பல வகையில் கொட்டிக்கிட்டு இருக்கு. இதுல கொடுக்குற காசு வச்சு வாங்கணும்னு அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் Ilaiyaraja அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைக்க சம்மதிச்சது இவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட், பெரிய ஆதரவு. அதனால அவரு வந்து வாழ்த்துங்கிறது வாழ்த்துங்கிறது இன்னும் நல்லா இருக்கும், வேற விஷயம். ஆனா அது குறைய சொல்லக்கூடாது.
வருத்தம் இருக்கா சார்? ராஜா சார் வந்து ப்ரொமோட் பண்ணாதது ஒரு வருத்தம் இருக்கா?
இல்ல இல்ல வாழ்த்து இருக்காரு சொல்றாரு. நீங்க பேசுங்க,
இல்ல வாழ்த்தி இருக்காரு. நாங்க வந்து
வாழ்க்கை சோசியல் மீடியால வரலன்னு
பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்ல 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 நாங்க வந்து தேட்டரு இன்னைக்கு ரிலீஸ்னா எல்லாரும் போனோம், எல்லாரும் போனோம். நல்லா வாழ்த்துனார், நல்லா வரும், கவலைப்படாதீங்க. Jama அதோட இதுவே அதுவே தேடிக்கோ, நீங்க கவலைப்படாதீங்க. நான் வந்து ஒரு டிஃப்ரெண்டான மியூசிக் கொடுத்துருக்கேன், அது உங்களுக்கு எல்லாம் புரியாது. அவர் வேற மாதிரி விஷயம்ல அவர் யோசிக்கிறாரு, வேற மாதிரி பண்றாரு, அது நம்ம யாருக்கும் புரியல. பட் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு, மியூசிக் ஒரு மாதிரி பண்ணிட்டாரு எல்லாரையும்.
தேட்டர்ல ஓரளவுக்கு பிக்கப் ஆகுதா சார் உங்களை பொறுத்த வரைக்கும்?
இல்ல எனக்கு அதுதான் ஆடியன்ஸ் வரமாட்டேங்கிறாங்க. ஆடியன்ஸ் வரணும், அதுக்கு தான் நீங்க உங்களோட சப்போர்ட் நான் கேட்கறது முக்கியமா. அதுதான் நான் பிரஸ் மீடியா கிட்ட நான் என்ன காலில் விழுந்து கேட்கணுமா என்ன பண்றேன், இதுக்கு மேல எனக்கு தெரியல.
நான் ஒரு ஒன்று நான் பேசுகிறேன்.
பட் இதுதான் என்ன எமோஷனல் ஆகுது சார் எனக்கு.
நல்ல நல்ல கேள்வி. நான் ஃபஸ்ட்டு வந்து மீடியாக்கள் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் எப்போ பேசிட்டு போய் ரிக்வஸ்ட் பண்ண மாட்டேன், நிறைய நீங்கள் பண்ணுவீங்க. பெரிய நடிகர்களுக்கு தியேட்டருக்குள்ளே கூட்டம் வர்றதுக்கு மீடியாவுக்கு சப்போர்ட் தேவையே இல்லை. அவங்க ரசிகர் போதும். ஒரு பெரிய ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நம்ம நீங்களா சொல்லிலாம் போகிறதில்ல, அவங்க நாலு மணி சோக்கும் போயிடுவாங்க, நடுவீசில் போட்டாலும் போயிடுவாங்க. அப்போ பெரிய ஹீரோவுக்காக மீடியாவுக்கு சப்போர்ட் இருக்கோ இல்லையோ அந்த படத்தை அந்த ரசிகர்கள் வெட்டி அடிச்சிருவாங்க. அந்த படம் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கும் பப்ளிக் வந்து வந்துடும். ஆனால் சிறிய படங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது எப்படி பெரிய பெரிய ஹீரோவுக்கு அந்த ரசிகர்களோட பலம் எவ்வளோ முக்கியமோ அதுக்கு சமமான பலம் தயவு செய்து சிறிய படங்களுக்கு நீங்கள் தான். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் ஒரு கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து படம் பார்த்ததுக்கு சமமாகும். ஆனால் நான் நான் சொன்னேன், அதுக்காக நீங்கள் அச்சு உச்சு படம்லாம் நீங்கள் வந்து சூப்பர் சொல்ல வேணாம், பொய் சொல்ல வேணாம். நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுங்க சார். ஏன்னா சிலர் வந்து ஒரு படம் வந்தாலும் அது அதில் என்ன குறை இருக்குது, அதை எப்படி கிண்டல் பண்ணலாம், அந்த நடிகர் எப்படி கேவலப்படுத்தலாம், இந்த இயக்குனர் எப்படி கேவலப்படுத்தலாம், இதுலேயே குறியா இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல படத்தை வரும்போது அதை ஒரு நல்ல உற்சாகப்படுத்தி அதை ஒரு பெருசாக பாராட்டுங்கிற ஒரு இது மனப்பான்மை சிலருக்கு வர மாட்டேங்குது. ஆனால் இன்னைக்கு நிறைய சேனல் வந்து நல்ல படங்களை கொண்டாடுறதுனால சில சில சின்ன படங்களாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால மீடியாக்கள் வந்து நான் நான் ஏன் சொல்றேன்னா, Jama அதுக்காக தகுதியான படம். நான் இவ்வளோ பேச மாட்டேன். நான் ஏன் இவ்வளோ என்ன பேசிக்கிருக்கேன்னா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, மக்கள் ரசிக்க ரசிக்கிறதுக்கு இந்த Jama வந்து ஒரு தகுதியான படம். அதனால மீடியா நான் சொல்லிக்கிறேன், நீங்க என்ன கொண்டு போய் அவங்களுக்கு சேர்த்துங்க.
சார் லாஸ்ட் ஒரு ஃபைனல் அரசாங்கம் வந்து ஒரு சில மூவிக்கு சப்போர்ட் பண்ணுது, ஒரு சில மூவிக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணிச்சு, இப்போ சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியா இருக்கு. என்ன காரணம் இது பண்ணா, ஒரு சில மூவி வந்து அரசாங்கத்தை பத்தி தப்பா பேசுறாங்க, அந்த உள்ள எம்எல்ஏக்கள் தப்பா பேசுறாங்க, சிஎம் பார்த்து விடாம போர்ட்ரேட் பண்றாங்க, ஒவ்வொரு இதையும் வந்து நாட்டு முன்னேற்றம்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு மூவி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியா வந்து அரசாங்கத்துக்கு ஆப்போசிட்டா மூவி பண்றனாலதான் நாங்க எதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ஒரு கேள்வி வந்து ஒரு சில பேர் பேசுறாங்க. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
அப் இப்போ நீங்க சொல்றது வந்து திரைத்துறையில அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு விமர்சனம் இருக்குமோ,
அப்பேற்பட்ட காட்சிகளை வைக்கிறாங்களே
வச்சா அதுக்கு வந்து அது ரிலீஸ் பண்ணக்கூடாது, அது சப்போர்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய வாதம். நான் என்ன சொல்றேன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனங்கள் அதிகமாக இல்லை. அப்படி அப்படி இருக்கும், அதனால ஒரு அரசாங்கம் பயப்படுதுன்னா அந்த அரசாங்கம் சரியாக செயல்படணும்னு அர்த்தம். ஒரு அரசாங்கம் சரியாக செயல்பட்டா எந்த விமர்சனமும் கவலைப்படாது. நீ என்ன சொல்லிக்கோ அப்படின்னு அதாவது அது வேலை பார்க்கும். இந்த சினிமா மட்டும் அது இது இது இங்கே பார்த்து இது எது நல்ல படம், எது நமக்கு எதிராக இருக்குது, நம்ம கட்சிக்காரர் இல்லாத படம் எது, இதில் கவனிச்சு எடுத்துனா இதுலேயே கவனமாக இருக்கணும். அங்கே மக்களுக்கு கவனிக்கணும். அரசாங்கங்கிறது இங்கே மக்கள் பணியில் கவனிக்க, அது விமர்சனம் வந்து தாங்கிக்கணும். விமர்சனம் தாங்கிக்கிறவங்க தான் இப்போ பொது வாழ்க்கைக்கு வரணும். அது சினிமாக்காரனாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும். நீங்கள் எது நீங்கள் சொல்கிறது அந்த பாட்டில் இல்லை, அப்படி இருந்தால் அவங்க மாற்றிக்கணும். விமர்சனம் யாராக இருந்தாலும் விமர்சனம் தாங்கிக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம்.
சார். ஆடியன்ஸோட ஃபீட்பேக் இருக்குல்ல, அது எந்த சீனுக்கு பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க?
சார், இப்போ ஆடியன்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாகவே இந்த படத்தை ரசிக்கிறாங்க சார். அது அது நான் வந்து எந்த விதமா எதுவும் சொல்ல முடியாது. அங்கே நம்ம மண் சார்ந்த படைப்புகள் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பல பேர் வந்து என்கிட்ட வந்து கிராமத்திலிருந்து ஆஹ் பல கிராமத்திலேருந்து பல விஷயங்களுக்காக வந்து இடம்பெயர்ந்து எங்கள் சிட்டியில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த படம் பார்த்துட்டு திரும்ப எங்கள் கிராமத்துக்கே கொண்டு போன ஒரு நினைவு இருக்கு, எங்க திரும்ப கிராமத்துக்கே வாழ்ந்த மாதிரி இருக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படின்லாம் பல பேர் சொன்னது வந்து ரொம்ப பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. உள்ள வர்ற எல்லாருமே இந்த படத்தை எல்லா விதமாகவும் கொண்டாடுறாங்க. கண்டிப்பா நான் புதுசா இன்னும் படம் பார்க்காதவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆஹ் புதுசா என்ஜாய் பண்ற மாதிரி, அதாவது கிராமிய வாழ்க்கையிலேருந்து வந்தவங்களுக்கு உங்க வாழ்க்கையை நினைவுபடுத்துறதாகவும், சிட்டியில இருக்கவங்களுக்கு வந்து நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு புது உலகத்தையும் புது கதை மாந்தர்களையும் உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு கதையாகவும் இது இருக்கும். கண்டிப்பா தியேட்டர்ஸ்ல வந்து பாருங்க, அதுதான் எங்களுக்கு பெரிய பெரிய சப்போர்ட்
ஓடிடில சேல் ஆயிருக்கா? ஓடிடி கிட்ட பேசிருக்கீங்களா? எப்படி சார்?
சார். அந்த டாக்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு சார். அதான் இப்ப சொல்ற மாதிரி எல்லாமே ஆஃப்டர் ரிலீஸ் தான் சார். இந்த படம் எப்படி வந்து இங்க தியேட்டர்ல பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதை வச்சுதான் நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது வந்து இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்படி எங்களுக்கு வந்து இந்த தயாரிப்பாளருக்கு வந்து பெரும் உதவியா இருக்கிறதுக்கும் எதனா ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னா ஆடியன்ஸ் உள்ள வந்து கண்டிப்பா படம் பார்க்கணும். ஆடியன்ஸ் உள்ள வந்து படம் பார்த்து இப்ப இருக்க ஷோஸை ஃபில் பண்ணாதான் அதுக்கு அடுத்த ஷோஸை வந்து அவங்க அதிகப்படுத்துவாங்க. ஸோ ஆடியன்ஸ் உள்ள வர்றது தான் மெயின் ஃபேக்டரா இருக்கு.
சார், ஒருத்தன் வந்து வெற்றி பெறதுக்கு தகுதி முக்கியமா இல்லை திறமை முக்கியமா?
திறமை மட்டும்தான் சார் முக்கியம். இங்க யாருக்குமே எந்த தகுதியின் அடிப்படையிலையும் வந்து வெற்றி கிடைச்சிடாது. திறமையின் அடிப்படையில மட்டும்தான் வெற்றி கிடைக்கும்.
பெருமாச தகுதி.
ஆமா.
ரெண்டுமே ஒண்ணு தானே?
திறமை வந்து உங்களுடைய இது கொண்டு வருது.
தகுதின்றது அவங்க சுற்றி இருக்கிறவங்களுடைய ஸ்டேட்டஸை பொறுத்து.
அது காப்பாத்து, அது காப்பாத்தாது உங்களுக்கு.
அது கிடையாது சார். அது சார் இப்ப அப்ப இங்க இங்க வந்து வெற்றியாளர்களா இருக்கணும்னா பெரிய பெரிய ப- பணக்காரர்களோட ஆட்கள் மட்டும்தான், அந்த நீங்க சொல்ற தகுதி இருக்கவங்க மட்டும்தான் வெற்றியாளர்களா இருக்க முடியல சார்.
ஆ பேசு பேசு.
அவங்கள தான் சார் போர்ட்ரேட் பண்றாங்க.
இல்ல சார், அப்படி கிடையாது சார். எளிய மனிதர்கள் எவ்வளவு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க சார். இங்க இருந்து நம்ம ஜெயிச்சவங்க பாதி பேர் எல்லாருமே வந்து சாதாரண மனுஷங்களா இருந்து வந்தவங்க தான் சார். எல்லாம் நம்ம பெரிய ஃபேமிலியில இருந்து எதுவும் வந்தவங்க சார். தமிழ் தமிழகத்துல எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய பேர் எளிய மனுஷங்களை ஜெயிச்சிருக்காங்க, ஜெயிக்க வச்சிருக்காங்க சார் நம்ம தமிழ்நாடு.
சார், எங்க கூழாங்கல்லோட டீம் இருக்குல்ல,
அப்படிலாம் இருந்ததா உதாரணத்துக்கு ரஜினி சார் வந்திருக்க முடியாது.
கூழாங்கல் சார் தான்
எளிமையாக இருந்ததா உதாரணத்துக்கு ஒரே ஒரு
ஆ சார்.
மிகப்பெரிய ஒரு படம் வந்து கூழாங்கல். எப்படி அது பிக்கப் ஆயிட்டுனா Nayanthara Vignesh Sivan வந்து அந்த ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தனால அது பேசப்பட்டுச்சு. ஸோ அவங்களுடைய டீம் தான் வந்து இந்த படம் பண்ணாங்க.
ப்ரொடக்ஷன்.
ஸோ அவங்க கிட்டே இருந்து சப்போர்ட் இருந்தா இன்னும் கொஞ்சம் வைரலா இருக்கும்ல. அவங்க மூவி படத்துக்கு மட்டும்தான் பண்றாங்க.
கேட்கலாம் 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 ஓகே ஓகே கேட்கலாம்.
விக்னேஷ் சிவனும் Nayanthara வும் ஒரு பதிவு போட்டா கூட நல்லா இருக்கும்.
இல்ல சார், Vignesh Sivan சார் வந்து எங்க போஸ்டரை ஷேர் பண்ணி ஒரு பதிவு போட்டிருந்தார். நாங்க யாரும் கேட்க கூட இல்ல சார், அவரே வந்து சப்போர்ட் பண்ணாரு. அந்த Support வந்து இல்லாம இல்ல சார்.
Very good.
நாங்க எத்தனையோ பேர்கிட்ட திரைத்துறையில எவ்வளவு பேர் வந்து இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ணாங்க, முன் முன் வந்து பண்ணாங்க சார். சாரி ஆ கார்த்திக் சுப்புராஜ் சார், அதுக்கப்புறம் Vijay Sethupathi sir, Sivakarthikeyan sir, Soori sir, இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நல்ல திரைப்படங்களை சப்போர்ட் பண்றது கண்டிப்பா ஆதரிக்கிறாங்க சார். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அவங்க ஒர்க் பண்ணியிருந்தா, இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருந்தா மட்டும்தான் அப்படின்னு இல்லாம என்ன மாதிரி ஒரு புது ஆளுக்கு வந்து அவங்க எவ்வளவு பெரிய சப்போர்ட் வந்து கண்டிப்பா பண்ணாங்க.
இப்போ உள்ள காலகட்டத்துல வந்து ஒரு மூவி நல்லா இருக்கு நல்லா இருந்தாலுமே வந்து அதை இழுத்து பிடிச்சு கொண்டு போகக்கூடிய நிலை இருக்கு. நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, மக்கள்கிட்ட ஒரு புஷ் பண்ணக்கூடிய தேவை இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? முன்னாடி அந்த காலகட்டங்கள் அது இல்ல. படம் போடுவோம், பத்திரிகை ஷோ காமிப்பாங்க, ரிப்போர்ட் எழுதுவாங்க, அவ்வளவுதான். இப்ப வந்து பிடிச்சி அமுக்க வேண்டியிருக்கு மக்களை. இது இது ஒரு ப்ரெஷர் வேணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், இப்போ ரொம்ப சிம்பிள். நீங்களே முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு மளிகை கடையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு ப்ராடக்ட் இருந்ததுன்னு வச்சுங்களேன். முன்னாடி சாதாரணமா அஞ்சு ப்ராடக்ட் இருந்ததுன்னா அதுல மக்கள் வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும், நம்ம சொல்லவே வேணாம், அது தேவைக்கேற்ப வாங்கிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போனீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் அவ்வளோ இருக்கு சார். அந்த மாதிரி தான் சார் சினிமாவும் இன்னைக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு அதை பாக்குறதுக்கு. ஸோ ஆடியன்ஸ் வந்து அப்ப பிக் பண்றாங்க எது வந்து சிறப்பா இருக்கும், தன்னோட நேரத்தை செலவிடுறதுக்கும் தன்னோட பணத்தை செலவிடுறதுக்கும் சரியான ஒரு ப்ராடக்ட் அவங்க வந்து பிக் பண்றதுக்காக இது பண்றாங்க. அதுக்கான ஸ்பேஸை நம்ம அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம கொடுத்துதான் ஆகணும் சார். இது எண்ட் ஆஃப் the டே வந்து இது ஒரு பிசினஸ் சார். அப்ப மார்க்கெட்டிங்ல வந்து நீங்க ஆடியன்ஸ் கிட்ட நீங்க காட்டி தான் ஆகணும், இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்கு, இந்த ப்ராடக்ட்டை நீங்க வாங்குங்கன்னு சொல்ற மாதிரி இந்த ப்ராடக்ட்டை ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்றது வந்து தேவை சார் இன்னைக்கு. அது தப்பு கிடையாது சார்.
ஸோ ஒரே ஒரு
தெருக்கூத்து கதையை பத்தி பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு தெருக்கூத்து தெரியுமா இல்ல அது எதுக்காக அந்த மாதிரி பண்ணீங்க?
சார், நான் தெருக்கூத்து பின்புலத்தை சார்ந்தவன் தான் சார். என்னோட குடும்பத்து ஆட்கள் எல்லாருமே வந்து என்னோட கிராமங்கள்ல வந்து தெருக்கூத்து பண்ணவங்க தான் என் குடும்பத்திலே. இந்த ப- திரைப்படத்துல வந்து இந்த தெருக்கூத்து கலைஞர்களே வந்து என்னோட சொந்தக்காரங்க தான் சார். ஸோ அவங்களோட வாழ்வியல் எடுத்து பண்ணதான் சார், எங்களோட வாழ்வியல் தான் சார் அது. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
சார் வந்து சேதன் சார் ஒரு தேவர் மகன்ல எப்படி கமலுக்கு நாசர் டப்பு கொடுத்தாரோ, ஆமா அந்த மாதிரி இந்த படத்துல மிகப்பெரிய ஒரு பலம் அவர்.
ஹீரோவுக்கு.
அனுமதி சொல்லுங்க சார்.
நன்றி. அதான் என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள், எல்லாருமே தியேட்டருக்கு வந்து படத்தை பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மண்ணை சார்ந்த படங்கள் ஆஹ், வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து ஒன்று ஸ்கிரிப்ட் எழுதி அந்த மாதிரி டைரக்டர்ஸ் கொண்டு வரணும். ரெண்டாவது அதுக்கு பக்கபலமா ப்ரொடியூசர்ஸ் இருக்கணும். ப்ரொடியூசர்ஸ் இருந்தால் தான் இந்த வெ- வெளியிலேயே வர முடியும். ஸோ அந்த மாதிரி ஆஹ், தைரியமா இந்த ஒரு ப்ரொடியூசர் வந்திருக்காருன்னா அதை தோக்க விட்டுறாதீங்க. அவ்வளோதான்.
Thank you, thank you.
Thank you.